sudha kongara suriya இந்த கூட்டணி பற்றி நமக்கே தெரியும். சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாங்க. suriya தேசிய விருது வாங்கினார். நம்ம சுதா கொங்கராவும் சில தேசிய விருது வாங்கினார். சூர்யாவோட தயாரிப்பு நிறுவனமான 2D entertainment நிறுவனமும் தேசிய விருது வாங்குச்சு. இப்படி அப்படி ஒரு கூட்டணியாக இருந்தவங்க purananuru படத்தில் இணைய முடியல. ஆனாலும் கூட sudha kongara அவர்கள் suriya மேலே எந்த ஒரு பிணக்கும் இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ கூட suriya வந்து ரொம்ப சிலாகிச்சு பல சம்பவங்களை பகிர்ந்திருக்காங்க. அதாவது நம்ம சூரரை போற்று அப்படிங்கிற படத்தில் தான் சுதா கொங்கராவுக்கும் சூர்யாவுக்கும் நட்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் இல்லை, sudha kongara அவர்கள் நம்ம மணிரத்னத்தோட ஆயுத எழுத்து படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிஞ்சாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் அவருக்குமா நல்ல நட்பு இருந்துச்சான். அப்போது சூர்யாவோட மெனக்கடல் பற்றியும் அர்ப்பணிப்பை பற்றியும் அவங்க வந்து ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்காங்க. என்ன சொல்லிக்காங்கன்னா, suriya அவர்கள் இந்த ஆயுத எழுத்து ஷூட்டிங்கில் எப்போவுமே அமைதியாக தான் உட்காந்துருப்பார் அப்படின்னு மாதிரி நம்மகிட்ட காட்டிக்குவார். ஆனால் அவருடைய ஆக்டிவிட்டீஸை நான் நோட் பண்ணுவேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டயலாக் பேப்பரை வந்து அவர் தூக்கிட்டு போய் செவுத்துக்கிட்ட நின்று பேசி பார்ப்பார். ஸோ அந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு உடையவர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டயலாக்ஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு இயல்பாக வரணும், இயல்பாக அந்த மொழியிலேயே வரணும் அப்படின்னு மெனக்கெடுவார். இன்னும் சொல்லப்போனால் சில டேக்ஸ் டைரக்டருக்கே ஓகே ஆயிரும். ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா, suriya சார் சார் இந்த டேக் எனக்கு ஓகே அப்படின்னு ஓகே ஆகலை அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியும் ஒன் மோர் கேட்பார். அதே மாதிரி ஒரே ஒரு ஷாட்டு, கதவை தட்டுற சத்தம் கேட்ட உடனே அவர் கதவை போய் திறக்கணும். அந்த ஷாட்டுக்கு மட்டும் 26 டேக் வாங்கினார் suriya அவர்கள். அதாவது மணிசார் வாங்கலை இந்த டேக்கை, மணிசாருக்கு ஒரு சில டேக்லேயே அவருக்கு வந்து பிடிச்சு போயிடுச்சு. அதை ஓகே டேக் பண்ணிடலாம்பா அப்படின்னு சொன்னால் suriya அவர்கள் பிடிவாதமா இல்லை சார் எனக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் நான் அதை நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 26 டேக்குகளை வந்து அவர் வாங்கினாராம். ஸோ சில ஹீரோக்கள் ஒன் மோர் ஒரு தடவை கேட்டாலே கோச்சுக்கிட்டு ஷூட்டிங்கை விட்டு போகிற ஹீரோக்கள் பல பேரை பார்த்துருக்கோம். ஆனால் வளர்ந்து வந்த அந்த காலகட்டத்திலேயே ஒரு லெஜெண்டரி இயக்குனர் போதும்னு சொல்லியும் கூட இருந்தாலும் பரவாயில்ல சார், எனக்கு எந்த ஈகோவும் இல்லை, எத்தனை பேர் யூனிட்ல பார்த்தாலும் சரி நமக்கு திருப்தியாக வரையும் நாம் நடிக்கணும் உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே suriya அப்படி மெனக்கெடுவார் அப்படின்னு sudha kongara அவர்கள் இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. உண்மையாலுமே இந்த விஷயம் சூர்யாவை பின்பற்றும் இளைஞர்கள் மட்டுமல்ல, சினிமா ரசிகர்கள் மட்டுமல்ல, பல துறையில் இருக்க சூர்யாவை பிடிக்காதவர்கள் கூட suriya கிட்ட இருந்து கற்றுக்கக்கூடிய ஒரு குணநலம், குவாலிட்டியான பண்பு தான் இப்போ sudha kongara அவர்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுது. ஸோ யாரெல்லாம் நம்ம suriya நடித்த மணிரத்னம் இயக்கிய அந்த ஆயுத எழுத்து படத்தை பார்த்துருக்கீங்க, அந்த படத்தில் மைக்கேல் வசந்த் அப்படிங்கிற ஒரு துடிதுடிப்பான இளைஞர் கேரக்டரில் நம்ம suriya அவர்கள் ஆக்ஷனில் பின்னி எடுத்திருப்பார். ஸோ அந்த கதாபாத்திரம் உங்களுக்கு எப்படியெல்லாம் பிடிச்சது, பாதித்தது, கவர்ந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.